ஆணுக்கு பெண் மீதும் பெண்ணுக்கு ஆண் மீதும் காதல் ஏன் வருகிறது? பாபாஜியின் ஆன்மீக உரை. அன்புடையீர் எல்லாருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்று நாம் பேசப்போகும் தலைப்பு, ஆணுக்கு பெண் மீதும் பெண்ணுக்கு ஆண் மீதும் காதல் வருவது ஏன்? இது ஒரு சாதாரண கேள்வி அல்ல. இது மனித வாழ்வின் மிகப்பெரிய ரகசியங்களில் ஒன்று. இந்த ரகசியத்தை விளக்குவதற்கு முன்பு ஒரு ஆன்மீக சொல் கூறுகிறேன். உயிர் உயிரைத் தேடும். ஆன்மா ஆன்மாவை உணர்ந்து அழைக்கும். பாபாஜி சொன்ன உபதேசங்களை அடிப்படையாகக் கொண்டு இதை உடல், மனம், உணர்ச்சி, கர்மா, ஆன்மா, பரம்பொருள் என ஆறு நிலைகளில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதல் பகுதி, இயற்கை விதி. ஒன்று, ஆண் பெண் ஈர்ப்பு என்பது இயற்கை செயல்பாடு. பாபாஜி சொல்வார், உலகத்தை இயங்க வைக்கும் விதிகள் இரண்டு, சக்தியும் சிவமும். சக்தி ஷஸ் பெண் சக்தி, சிவம் ஷஸ் ஆண் சக்தி. இவை பிரிந்திருக்கும்போது முழுமை இல்லை. இதனால் ஒன்றை ஒன்று தேடும். இரண்டு, எலக்ட்ரான் புராட்டான் ஈர்ப்பு போல உலகிலெல்லாம் எதிர்மறை திசைகளை ஈர்க்கும் விதியில் நடக்கிறது. ஆண் பெண் ஈர்ப்பும் இதே பிரபஞ்ச விதி. மூன்றாவது, இயற்கை உள்ளுணர்வு. ஆண் பெண்ணில் மென்மையை பார்க்கிறான். பெண் ஆணில் பாதுகாப்பை உணர்கிறாள். இந்த காம்ப்ளிமெண்டரி நேச்சர் ஈர்ப்பை உருவாக்கும். இரண்டாம் பகுதி, உணர்ச்சி அண்ட் மனம். ஒன்று, உணர்ச்சி தேவைகள். ஒவ்வொரு மனிதருக்கும் நான்கு உணர்ச்சி தேவைகள் உள்ளன. அன்பு, சொந்த உணர்ச்சி, பாதுகாப்பு, புரிதல். ஆண் பெண் இந்த நான்கு தேவைகளையும் ஒருவரிடமிருந்து ஒருவர் பெற முயற்சிக்கிறார்கள். இரண்டாம் பகுதி, ஹார்மோன்ஸ். ஆணில் டெஸ்டோஸ்டிரோன், பெண்ணில் ஈஸ்ட்ரோஜன். இந்த ஹார்மோன்கள் ஈர்ப்பை மனதில் உருவாக்குகின்றன. மூன்றாம் பகுதி, கர்மபந்தம். இது மிக முக்கியமான பகுதி. ஒன்று, கடந்த பிறவி தொடர்பு. பாபாஜியின் உபதேசத்தில் மிக முக்கியமான வரி. இந்த பிறவியில் கண்டவர்கள் ஏற்கனவே கண்டவர்கள். கடந்த பிறவியில் காதலர்கள், நண்பர்கள், குடும்பம், உறவு முடிக்காதவர்கள், வாக்குறுதி கொடுத்தவர்கள், அவர்கள் மீண்டும் இந்த பிறவியில் சந்தித்தால் ஏதோ நம் மனம் அவரை நோக்கி இழுக்கிறது என்று தோன்றும். இரண்டு, கர்ம சுத்தம் நடக்க வாய்ப்பு. யாரோ ஒருவரை அதிகமாக நினைப்பது, அவரை மிகவும் விரும்புவது, அது கர்ம பந்தத்தை முடிக்க வேண்டிய அவசியம். மூன்றாவது, நிறைவேறாத கணங்கள், பூர்த்தியாகாத உணர்ச்சிகள் ஈர்ப்பாக வெளிப்படும். நான்காவது பகுதி, ஆத்மாவின் முழுமை தேடல். பாபாஜி சொன்ன உபதேசம், ஒவ்வொரு உயிரும் முழுமை தேடி நடக்கிறது. ஆணின் ஆத்மா வலிமை, பெண்ணின் ஆத்மா மென்மை, இவை ஒன்றாக சேர்ந்தால் முழுமை. ஒன்று, ஆத்மத்தில் உள்ள குறையை எதிர்பாலினம் நிரப்புகிறது. ஆணின் மனக்குழப்பத்தை பெண்ணின் மென்மை சமப்படுத்தும். பெண்ணின் பயத்தை ஆணின் நம்பிக்கை சமப்படுத்தும். இரண்டு, ஆத்ம சக்தி சமநிலை சிவசக்தி இணைவு ஆன்மீக ரீதியிலும் நடப்பதே ஈர்ப்பு.
ஐந்து பகுதி, மனத்தின் கண்ணாடி. பாபாஜி சொல்வார், நீ விரும்புவது உன்னில் இல்லாததை பிரதிபலிப்பது. ஒன்று, ப்ரொஜெக்ஷன் தியரி. நாம் விரும்பும் மனிதர்கள் நம்முள் உள்ள ஏக்கத்தை பிரதிபலிக்கிறார்கள். இரண்டாம், மன ஆழ விருப்பம். உணர்வு அதிகமாக இருக்கும்போது ஈர்ப்பு அதிகமாகும். ஆறாம் பகுதி, ஆன்மீக இணைவு. இந்த பகுதியே மிக ஆழமானது. ஒன்று, சோல் ரெக்கக்னிஷன். யாரோ ஒருவரை பார்த்தவுடன் மனம் அமைதியாகிவிட்டால் அதற்கு காரணம் ஆத்மா அந்த ஆத்மாவை அறிந்து கொள்கிறது. இரண்டு, டிவைன் பேரிங். சில ஆன்மாக்கள் பிறவிதோறும் ஒன்றாக வருகிறார்கள். அவற்றை பாபாஜி சொல்வார், தெய்வ தம்பதிகள். மூன்று, ஆத்மா அழைப்பது உடல் அழைக்கவில்லை. எட்டாம் பகுதி, தவறான ஈர்ப்பு. ஒவ்வொரு ஈர்ப்பும் நல்லதல்ல. ஒன்று, மன வெற்றிடத்தால் வரும் ஈர்ப்பு. பாதுகாப்பு இல்லாதவர் யாரையாவது பிடிக்க முயற்சிப்பார். இரண்டு, மாயை ஈர்ப்பு. அன்பு இல்லை, ஆனால் டிபெண்டன்சி இருப்பது, அது மாயை. மூன்றாவது, ஆசை ஈர்ப்பு உண்மையான காதல் அல்ல. ஒன்பதாவது பகுதி, பாபாஜி என்ன அறிவுறுத்துகிறார்? பாபாஜி சொல்லும் முக்கிய ஐந்து ஆலோசனைகள். ஒன்று, உணர்ச்சி மேலாண்மை. மனம் கொதிக்கும் போது எதையும் தீர்மானிக்காதே. இரண்டு. மூன்று, உண்மையான அன்பை வளர்த்து தியாகம், பொறுமை, புரிதல், நம்பிக்கை. நான்கு, தியானம். தியானம் செய்யும்போது உண்மையான உணர்ச்சி தெரியும். ஐந்தாவது, ஆன்மீக விழிப்பு. ஈர்ப்பை விட உண்மையை பார்க்க கற்றுக்கொள். பத்தாவது பகுதி, முடிப்பு. பாபாஜியின் அழகான உபதேச வரி. ஈர்ப்பு தற்காலிகம், கர்மபந்தம் பிரிக்க முடியாதது. ஆன்மீக இணைவு பிறவி தோறும் தொடர்கிறது. ஜாய் ஓம் கிரியா பாபாஜி நம.